Guys, welcome back to our channel. இது பார்த்தீங்கன்னா ஒரு second round match, Thippiyakudi versus Vadakku Kottai. நாலு நாலு ஓவர் மேட்ச்சு, மூணு பவுலர் யூஸ் பண்ணணும். ரெண்டு டீமுக்குமே பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஃபேராக தான் நடத்துகிறாங்க. ஸோ நல்லாயிருக்கும் இந்த மேட்ச்சு. ரெண்டு டீமுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரவுண்டு வின் பண்ணிட்டு வந்திருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்னு கொஞ்சம் நேரத்தில் தெரிஞ்சிடும். கோட்டையிலேருந்து ஓப்பனிங் ஓவர் போட ராஜேஷ். ஃபஸ்ட்டு பாலே பார்த்தீங்கன்னா கௌஷிக் ஸ்ட்ரைக் பண்ணியிருக்காருங்க. சிக்ஸுங்க, பெரிய ஷாட்டு. ஆஃப் சைடில் ஃபோர் ஃபோரா ஃபோருங்க.
நான்கு ஓட்டங்கள். சிறப்பான ஒரு bat.
Second ball Rajesh to Kaushik. கேட்சா? கேட்ச் ட்ராப் ஆகி எங்கள் ஃபீல்டும் மிஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டுக்கான காலு, ரெண்டு ஓடிட்டாங்க. தேர்ட் பால் அகைன் பார்த்தீங்கன்னா சேம் ஷாட்டு, கேட்சா? கேட்சுங்க, சரியான கேட்சு. ஃபார்வர்டு வந்து பிடிச்சாருங்க, விக்கெட் போயிருக்கு.
விக்கெட். சிறப்பான ஒரு கேட்ச்.
நல்ல கேட்சுங்க, சூப்பரான ஷாட்டு. அதை விட டாப் கிளாஸாக பார்த்தீங்கன்னா அங்கே ஃபீல்டிங் பண்ணியிருக்காரு. பட் ஆனால் வேட்டியை தவிர்த்துருக்கலாம். ஃபோர்த் பால் ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேனா சுரேந்தர். ஷாட்டு ஹைட்டாக அடிச்சிருக்காருங்க. கவர்ஸில் ஃபீல்டர் இருக்காரு, கேட்ச் ஆகுமா? கேட்சுங்க, சரியான catch.
விக்கெட். சிறப்பான ஒரு catch.
Back To back ரெண்டு விக்கெட் எடுத்திருக்காருங்க ராஜேஷ். டூ பால் இப்போ ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேனா ராம். இது ஒரு ஹேட்ரிக் பாலு, டாட் பால்.
சிறப்பான பந்து வீச்சு. ரெண்டு
ஃபஸ்ட் ஓவரோட லாஸ்ட் ஒன் பால். நல்ல பாலுங்க, நல்ல லைனு. அகைன் ஒரு டாட் பால், சூப்பராக போட்டிருக்காருங்க.
ஓவர்.
ஒரு சிக்ஸு, அதாவது ஒரு ஃபோர் கொடுத்தாலும் அதுக்கடுத்து சூப்பராக போட்டிருக்காருங்க.
ஒரு ஓவர் முடிவற்ற நிலையில் ஒரு விக்கெட்டில் இரண்டு விக்கெட் இழப்பிற்கு அணியின் எண்ணிக்கை ஆறு.
ஆறு ரன்னு. செகண்ட் ஓவர் போட வீரதுரை, ஸ்ட்ரைக்கில் விக்கி. மடக்கி அடிச்சிருக்காரு. அங்கே ஒரு ஃபீல்டர் இல்லை, ரெண்டுக்கான கால் இருக்குது. ரெண்டு ஓடுவாங்களா? நல்ல த்ரோ, ஆனாலும் ரெண்டு ரன் ஓடிடுவாங்க.
இரண்டு ஓட்ட.
லாஸ்ட் டூ பால் போல்டுங்க, விக்கெட்டு. அசால்ட்டாகவே அடித்தாருன்னு சொல்லலாம் அந்த பாலை. விக்கெட்டுங்க, சூப்பராக போட்டிருக்காரு. அஞ்சு ஒய்டு, என்ன தான் அஞ்சு ஒய்டு போட்டாலும் ஒரு விக்கெட் எடுத்திருக்காருங்க, இம்பார்ட்டன்ட் விக்கெட்டை.
பரத்து என்ன
லாஸ்ட் ஒன் பால், நல்ல ஃபீல்டு.
ரெண்டு ஓடிடுவாங்க. தேர்டு ஓவர் போட ராஜேஷ் டு ராம். ஷாட்டுங்க, சிவி விட்ருக்காரு. சிங்கிள்
ஜீவன்.
இல்லைங்க, இது ஜி ஒன்று. ஃபோர்த்து பால் ஷாட்டுங்க. அகைன் சேம் ஃபீல்டர் கிட்ட போயிருக்கு. ரெண்டுக்கான கால், ரெண்டு இல்லை, சிங்கிள்.
சிறப்பாக தடுக்கப்பட்ட பந்து.
லாஸ்ட் டூ ஷாட்டுங்க, ஸ்ட்ரைட்டில் அடிச்சிருக்காரு. ரெண்டுக்கான கால், ரெண்டு ஓடுவாங்களா? ரன் அவுட்டுங்க. விக்கெட்டுங்கிற ஒரு காலு, ஒரு ரன் அவுட்டு.
விக்கெட்.
தேவையில்லாத ரன் அவுட்டுன்னு சொல்லலாங்க.
மேலும் ஒரு ஓட்டம்.
லாஸ்ட் ஒன் பால் ஷாட்டுங்க, கேட்சுங்கிற காலை ஃபீல்டர் இருக்காரு.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து. விக்கெட்.
விக்கெட்டுங்க.
ஓவர்.
சூப்பரான ஓவருங்க. இந்த ஓவர் மூணே ரெண்டு தான் கொடுத்துருக்காரு. மூணு விக்கெட் எடுத்திருக்காருங்க பவுலர் ராஜேஷ்.
மூன்று ஓவர் முடிவற்ற
ஓவருக்கு இருபத்தஞ்சு ரன்னு, மூணு விக்கெட் சாரி ஆறு விக்கெட் லாஸ் பண்ணியிருக்காங்க திப்பியக்குடி. இது பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஓவரு, இன்னும் மூணு விக்கெட் கையில் வச்சுருக்காங்க திப்பியக்குடி. ஃபஸ்ட்டு பால் நேராக வந்துட்டு காலில் போட்டிருக்காருங்க தூக்கி.
Dot ball.
Dot ball. Second ball dot பாலுங்க. ஓவருக்கு இருபத்தெட்டு டார்கெட்டுங்க வடக்கிய கோட்டைக்கு. ஃபஸ்ட் ஓவர் போட கௌஷிக், ஸ்ட்ரைக்கிங் எண்டில் பார்த்தீங்கன்னா ராஜேஷ் இருக்கார். First ball wide delivery.
அக
First ball ரீ குட் ஸ்டாப்புங்க, நல்ல ஷாட்டு.
சிறந்த முறையில் தடுத்தாட
ஒரு dot ball. Fourth ball full toss பாலுங்க, கேட்சுங்கிற காலு, கேட்சா? கேட்சுங்க, விக்கெட் போயிருக்குங்க.
விக்கெட். தனது அணிக்காக
லாஸ்ட் டூ நல்ல பாலுங்க. அகைன் ஒரு dot ball. Last one ball edge பட்டு போயிருக்குங்க. சிங்கிள் மட்டுமே. ஷாட்டு
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து இரண்டு ஓட்டங்களை பெறுமா?
சைடில் அடிச்சிருக்காரு. ஃபீல்டர் வரதுக்குள்ளே ரெண்டு ஓடிடுவாங்களா? ரெண்டு ரன்னுங்க.
இரண்டு ஓட்டங்கள்.
நல்ல த்ரோ தான், இருந்தாலும் ரெண்டு ஓடிட்டாங்க. குட் ரன்னிங்க. தேர்ட் பால் நல்லா பாலுங்க, லெக் பை. ஃபோர்த்து பால்
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து இரண்டு ஓட்டங்களை பெறுமா?
ஷாட்டுங்க. அகைன் ரெண்டுக்கான கால் இருக்கா?
Wicket விக்கெட்டுங்க.
Wicket run out மற்றும் ஒரு ஓட்டம்.
நல்ல த்ரோங்க லாங் ஆன்லேருந்து நல்ல விக்கெட். லாஸ்ட் டூ ஷார்ட்டு ஸ்ட்ரைட்டில் கேட்சா?
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா?
கேட்சுங்க, குட் கேட்ச்சு.
கேட்ச்.
சூப்பரான ஃபீல்டிங்க.
Good fielding.
Back to back ரெண்டு விக்கெட் போயிருக்குங்க வடக்கி கோட்டைக்கு. லாஸ்ட் ஒன் பால் நேராக பார்த்தீங்கன்னா middle ஸ்டம்பில் போட்டிருக்காருங்க தூக்கி.
Wow,
ஃபுல் டாஸ் பால் மிஸ் பண்ணிட்டாரு. விக்கெட்டுங்க. இந்த ஓவரில் மொத்தம் மூணு பால் மூணு விக்கெட்டு, அதாவது ஹேட்ரிக்குங்க.
over. இரண்டு ஓவர் முடிவற்ற நிலையில்
ஃபர்ஸ்ட் பால் ரீ ஃபுல் டாஸ் பாலுங்க. ரெண்டுக்கான கால் இருக்கும்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து இரண்டு ஓட்டங்களை கடக்குமா?
ரெண்டு ஃபீல்டுக்கு நடுவில் அடிச்சிருக்காங்க. ரெண்டுக்கான காலா? ரெண்டு ரன்னுங்க.
இரண்டு ஓட்டங்கள்.
Good running. Third ball leg bye சிங்கிளுங்க, ஒரு quick single. Fourth ball again ஒரு எட்ஜு பட்டு போயிருக்கு. ரெண்டுக்கான கால் இருக்குமான்னு பார்ப்போம். சிங்கிள் மட்டும். லாஸ்ட் டூ பால் நல்ல பாலுங்க. டாட் பால் ஷாட்டுங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்கு ஓட்டங்களை பெறுமா?
அகைன் ஒரு கேட்சா? சிங்கிள் மட்டும்தாங்க.
இல்லை, ஒரு ஓடினால் திப்பி அணியினர் வெற்றி பெறலாம்.
ஆறு பால் இருக்கு. இந்த ஆறு பாலுக்கு பதினோரு ரன் அடித்தா இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா வடக்கு கோட்டை வின் பண்ணலாம். இல்லாட்டி இந்த மேட்சை டிஃபெண்ட் பண்ணாங்கன்னா பிஎன்சிசி வின் பண்ணலாம். ஷாட்டு ஃபஸ்ட்டு பாலே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டில் அடிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து இரண்டு ஓட்டங்களை பெறுமா?
ரெண்டுக்கான காலு மிஸ் பண்ணிட்டாருங்க அங்கே. ரெண்டு ரன்னு.
இரண்டு ஓட்டங்கள்.
அஞ்சு பாலுக்கு ஒம்பது வேணும். ஒரு பெரிய ஷாட் தேவைங்க. ஷாட்டு உள்ளே போட்டாருங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து ஆறு ஓட்டங்களை பெறுமா?
வெளில அடிச்சிட்டாரா?
இதோ ஒரு ஆறு, அருமையான ஆறு.
பெரிய சிக்ஸுங்க. தேவைப்பட்ட நேரத்தில் சிக்ஸ் அடிச்சிருக்காரு.
அடித்தார்கள், அடித்தார் பாரு, ஆறு, அருமையான ஆறு தேவை.
பெரிய ஷாட்டுங்க, சிக்ஸுங்க. மூணு பாலுக்கு மூணு வேணும். மூணு பாலுக்கு மூணு. நல்ல பாலுங்க.
அருமையாக போடப்பட்ட பந்து
ரெண்டுக்கு மூணு வேணுங்க. நல்ல பாலுங்க. ஒன்றுக்கு ரெண்டு வேணும்.
ஒரு ஓட்டம்.
ஒன்றுக்கு ரெண்டு வேணுங்க. இந்த மேட்ச் ட்ரா ஆகுமான்னு பார்ப்போம்.
ஒரு பந்துக்கு இரண்டு ஓட்டங்கள் தேவை.
ட்ரா ஆகுமா அந்த மேட்ச் என்னன்னு தெரில. ஒரு பால் இருக்குது. பாலுக்கு ரெண்டு.
கடைசி பந்தில் இரண்டு ஓட்டங்கள் தேவைப்படுகிறது.
இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ஒரு பாலுக்கு ரெண்டு ரன் அடிக்கணும். ரெண்டு ரன் அடித்து இந்த மேட்ச் வின் பண்ணுவாங்களான்னு பார்ப்போம். இல்லாட்டி ஒரு பாலை போட்டு ஷாட்டுங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து இரண்டு ஓட்டங்களை கடக்குமா?
கேட்சா? ஆஹா, ட்விஸ்ட்டுங்க. அடித்து வெளில வந்துட்டுங்க.
இரண்டு ஓட்டங்கள்.
உள்ளே போயிருந்தா ஒன் ஜி தான்.
வடக்கு கோட்டை அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
இந்த மேட்ச்சை பார்த்தீங்கன்னா வடக்கு கோட்டை அணி வின் பண்ணி போல் டிசைடருக்கு குவாலிஃபை இருக்காங்க. ஸோ விளாண்ட ரெண்டு டீமுக்குமே Mohan Media சார்பாக வாழ்த்துக்கள்.
அருமை, அருமையான ஆட்டம். வடக்கு கோட்டை அணியினருக்கு எங்களது கிளப்பின் சார்பாக.
நம்ம இன்னொரு சுவாரஸ்யமான மேட்ச்சில் சந்திக்கலாம் காய்ஸ். பாய்.